ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பத்தாம் வகுப்பில் வரலாறு பகுதியில் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள்னு ஒரு பாடம் இருக்குங்க. இந்த பாடத்தை நம்ம கேள்வி பதிலாக ரெடி பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் கிட்டத்தட்ட முப்பது கேள்வியை பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் மீதம் இருக்கிற கேள்விகளை பார்க்க போகிறோம். எத்தனை கேள்வின்னு பார்த்தீங்கன்னா வெறும் பதினைந்து கேள்வி தாங்க இருக்குது. இந்த பதினைந்து கேள்விகளையும் முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதினைந்து கேள்வியிலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வர வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு எல்லாம் கிடையாது, வருங்க, சரிங்களா? ஸோ இந்த பதினைந்து கேள்வியையும் நல்லா டீப்பாக பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடுறது ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் போடுற லைக், நீங்கள் போடுற கமெண்ட்டு எங்களுக்கு பூஸ்டப்பாக இருக்குது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா தாராளமாக லைக் போடலாம், தாராளமாக லைக் போடுங்க. சரி, ஓகே, இன்றைய வினாக்களை பாருங்கள். முதல் கேள்வி, மருது சகோதரர்களின் புரட்சி ஆங்கில குறிப்புகளில் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது? மருது சகோதரர்களுடைய புரட்சியை ஆங்கிலேயர்கள் என்னன்னு எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை இரண்டாவது பாளையக்காரர் போர்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றை கால வரிசைப்படி சரியாக அமைக்கவும். அதாவது நிகழ்வுகளை கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எட்நூறு ஏப்ரலில் என்ன நடந்துச்சு, ஆயிரத்தி எட்நூறு ஜூனில் என்ன நடந்துச்சு, ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று பிப்ரவரியில் என்ன நடந்துச்சு, இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இப்படியும் கேள்வி வரலாம். விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி எட்நூறு ஏப்ரல் ஏப்ரலில் விருப்பாட்சியில் ஒரு கூட்டம் நடக்குது. எல்லா பாளையக்காரர்களும் ஒன்றா கூடி ஆங்கிலேயரை எதிர்க்கலான்னு முடிவெடுக்கிறாங்க. எப்போது? ஆயிரத்தி எட்நூறு ஏப்ரலில். அதுக்கடுத்து ஆயிரத்தி எட்நூறு ஜூன் ஜூன் மாதத்தில் கோயம்புத்தூரில் எழுச்சி ஏற்படுது. கோயம்புத்தூரில் இருந்த பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று பிப்ரவரியில் சிறையிலிருந்து ஊமைத்துறையும் சிவத்தையாவும் தப்பிக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஜூனில் திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை வெளியிடப்படுகிறது. இந்த ஆண்டுகளையும் கேட்கலாம், பார்த்துக்கொள்ளுங்கள். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க, ஏதோ ஒன்று தப்பு இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். சரி, வாசிக்கிறேன் பாருங்கள். சின்ன மருதுவின் தலைமையிடம் சிவகங்கை. சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் ஆங்கிலேயர்களை எதிர்க்கிறாங்க. ஆங்கிலேயர்கள் அவங்கள தோற்கடிக்கிறாங்க. மருது சகோதரர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலில் திருப்பத்தூர் கோட்டையில் தூக்கிலிடப்பட்டனர். அடுத்து ஊமைத்துறையும் சிவத்தையாவும் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று நவம்பர் பதினாறில் பாஞ்சாலங்குறிச்சியில் தலை துண்டிக்கப்பட்டனர். மீதமிருந்த எழுபத்தி மூன்று பேர் மலேயாவின் பினாங்கு தீவிற்கு நாடு கடத்தப்பட்டனர். இந்த நான்கு கூற்றுல எது தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை கூற்று ஒன்று தான் தவறு. ஏன்னா சின்ன மருதுவின் தலைமையிடம் சிறுவயல், சிவகங்கை கிடையாது, சிறுவயல், சரிங்களா? ஸோ இங்கே தான் தவறு இருக்குது, மற்றதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. அடுத்து நான்காவது கேள்வி, பாளையக்காரர் முறை தமிழ்நாட்டில் முடிவுக்கு வந்த நாள்.
ஆங்கிலேயர்களும் ஆற்காடு நவாப்பும் கர்நாடக உடன்படிக்கையை போட்டுக்குவாங்க. அதன்படி தமிழ்நாட்டில் பாளையக்காரர் முறை முடிவுக்கு வந்திருக்கும். அது எப்போ அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்றில் முடிவுக்கு வந்திருக்கும். ஐந்தாவது கேள்வி, திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை பற்றிய கூற்றுகளை ஆராய்க. நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது சரின்னு கண்டுபிடிச்சா போதும், சரிங்களா? கூற்றை வாசிக்கிறேன் பாருங்கள். முதல் கூற்று, ஆங்கிலேயருக்கு எதிராக மண்டலம், சாதி, சமயம், இன வேறுபாடுகளை கடந்து நிற்பதற்காக முதலில் விடுவிக்கப்பட்ட அறைகூவல் ஆகும். இரண்டாவது பாயிண்ட், ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஜூனில் வெளியிடப்பட்டது. இரு நகல்களை கொண்டது, அதாவது ரெண்டு காப்பி இருக்குன்னு சொல்கிறாங்க. கூற்று மூன்று, ஒரு நகல் திருச்சியில் உள்ள நவாப்பின் கோட்டையின் சுற்றுச்சுவரில் ஒட்டப்பட்டது. மற்றொரு நகல் ஸ்ரீரங்கம் கோவிலின் முன்பக்க சுவரில் ஒட்டப்பட்டது. இந்த நான்கு கூற்றுல எது சரி அப்படின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? கூற்று ஒன்று இரண்டு சரி. மூன்று நான்கில் என்ன தவறுனா, நவாபுடைய கோட்டையின் முன்பக்க சுவர் வரும், சுற்றுச்சுவர் வராது. ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு தான் சுற்றுச்சுவர் வரும், சரிங்களா? இங்கே வந்து மாறி வந்திருக்கு, அதனால் தவறு. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்கள். தீரன் சின்னமலை பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. தீரன் சின்னமலை அவர்களை பற்றி நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க. எது சரின்னு கண்டுபிடிக்கணும். இவரின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து வரை ஆகும். இது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, தீரன் சின்னமலை ஆங்கிலேயர்களால் பயிற்சி அளிக்கப்பட்டவர். கூற்று மூன்று, திப்புவின் திவான் முகமது அலியை தோற்கடித்தார். கூற்று நான்கு, அதனால் திப்புவுடைய திவானுக்கும் இவருக்கும் சண்டை வருது. இரு படைகளும் நொய்யல் ஆற்றங்கரையில் மோதிக்கொண்டன. இதில் சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை வந்து ஒன்று மூன்று நான்கு சரி. இரண்டில் என்ன தவறுனா, ஏன்னா இவர் பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்டவர், ஆங்கிலேயரால் பயிற்சி அளிக்கப்படவில்லை. அப்போ தப்பு. அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்கள். தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட ஆண்டு. இது டைரக்டான கேள்விங்க. விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து ஜூலை முப்பத்தி ஒன்று. அடுத்து எட்டாவது கேள்வி, ஆங்கிலேயரின் பிரதேச இணைப்பை பொறுத்துக. அதாவது ஆண்டு இடம் கொடுத்துருக்காங்க. எந்த ஆண்டு எந்த நிலப்பரப்பை ஆங்கிலேயர்கள் பிடித்தார்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும். பாருங்கள், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றொம்போது, ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. பொருத்திட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் சேலம் மற்றும் திண்டுக்கல்லை பிடிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் தஞ்சாவூரை பிடிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றொம்போதில் கோயம்புத்தூர் பிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் சிவகங்கை பிடிக்கப்பட்டது. இதுதான் ஆன்சர். இதையும் கேட்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, வேலூர் புரட்சி ஏற்பட்ட நாள். இதை வந்து டைரெக்டாகவே கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. ஸோ மெமரி பண்ணிக்கோங்க.
விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து. அடுத்து பத்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லிட்டு வேலூர் கழகத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியோ அதை நம்ம கண்டுபிடிக்கணும். சரி, நான் வாசிக்கிறேன் பாருங்கள். முதல் கூற்று, வேலூர் கலகம் ஏற்பட்ட போது தலைமை தளபதியாக இருந்தவர் அக்னியோ. கூற்று இரண்டு, வேலூர் கலகம் ஏற்பட்ட போது உதவி தளபதியாக இருந்தவர் ஜான் கிரடக். கூற்று மூன்று, வேலூர் கலகத்தில் கர்னல் பேன்கோட் என்பவர்தான் முதல் பலியானவர். கூற்று நான்கு, ஒரு மணி நேரத்தில் பனிரெண்டுக்கும் அதிகமான அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். இதில் எந்தெந்த கூற்றுகள் சரி அப்படின்னு கேட்டிங்கன்னா மூன்றும் நான்கும் தான் சரி. இங்கே ஆப்ஷனில் வந்து ஏதோ தவறு செய்து விட்டார்கள், மன்னித்து கொள்ளுங்கள். மூன்று நான்கு வச்சுக்கோங்க. சரி, ஒன்று இரண்டில் என்ன தப்புன்னா, அதாவது தலைமை தளபதியாக இருந்தவர் ஜான் கிரடக்கு, உதவி தளபதி தான் அக்னியோ. சரிங்களா? ரெண்டு பேரும் மாறி இருக்காங்க. ஸோ இதை பார்த்துக்கோங்க. மற்ற இரண்டு கூற்றுமே சரிதான். அடுத்து பதினொன்றாவது கேள்வி, வேலூர் புரட்சியில் சிறப்பாக செயல்பட்ட படைப்பிரிவுகள். வேலூர் புரட்சியில் சிறப்பாக பங்கெடுத்து கொண்ட படைப்பிரிவுகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஒன்றாவது படைப்பிரிவு மற்றும் இருபத்தி மூன்றாவது படைப்பிரிவு. இந்த ரெண்டு பிரிவும் தான் ரொம்ப ஆக்டிவாக இருந்திருக்காங்க. பன்னெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்று காரணங்களை கவனிக்கவும். அதாவது கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. வாசிக்கிறேன் பாருங்கள். கூற்று, வேலூர் புரட்சியாளர்கள் கோட்டையில் புலிக்கொடியை ஏற்றினர். புலிக்கொடியை ஏற்றிருக்காங்க. காரணம், மைசூர் சுல்தான் ஹைதர் அலியின் விருப்பமான விலங்கு புலியாகும். பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாங்களா? கூற்று சரி, காரணம் தவறு. ஏன்னா திப்பு சுல்தான் அவருடைய விருப்பமான விலங்கு தான் புலி. ஹைதர் அலியுடைய விருப்பமான விலங்கு புலி கிடையாது. சரிங்களா? நல்லா கவனிங்க. திப்பு சுல்தானுக்கு பிடிச்ச விலங்கு தான் புலி. அப்போ காரணம் தவறு. பதிமூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்று காரணங்களை கவனிக்கவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நான் வாசிக்கிறேன் பாருங்க. கூற்று, வேலூர் கலகத்தில் ஈடுபட்டதால் திப்புவின் மகன்கள் கல்கத்தாவிற்கு அனுப்பப்பட்டனர். காரணம், வேலூர் புரட்சியாளர்கள் திப்புவின் மூத்த மகன் பதே ஹைதரை அரசராக்கினர். பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா? விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது திப்புவுடைய மூத்த மகன் தான் அரசராக மாறுறாரு. அவரை இங்கேயே வச்சிருந்தா திரும்ப பிரச்சனை நடக்கும் அப்படிங்கிறதுனால தான் அவங்கள கல்கத்தாவுக்கு அனுப்புகிறாங்க. அடுத்து பதினாலாவது கேள்வி, வேலூர் கலகத்தை அடக்கியதற்காக கர்னல் ஜில்லஸ்பிக்கு வழங்கப்பட்ட வெகுமதி என்னன்னு கேட்டிருக்காங்க. எத்தனை பக்கோடாக்கள் வழங்கியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை ஏழாயிரம் பக்கோடாக்கள் வழங்கப்பட்டது. பதினைந்தாவது கேள்விங்க, வேலூர் கலகம் நிகழும் பொழுது சென்னையின் ஆளுநராக இருந்தவர் யார்?
சென்னையுடைய ஆளுநராக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை வில்லியம் பெண்டிங் பிரபு தான் ஆளுநராக இருந்திருப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தில் பதினைந்து கேள்வியை நம்ம பார்த்துட்டோம். இதே மாதிரி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீன்லையும் கொடுத்துட்றேன். அந்த வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.